அடிக்டட் ஹீரோயின் எபிசோடு 8ஓட பார்ட் 2. பார்ட் 2ஓட ஸ்டார்டிங்கில் அப்படியே அங்கே ஸ்கூலில் ஸ்போர்ட்ஸ் டே ஆக்டிவிட்டி தான் காட்டுறாங்க. ஸோ ஆக்டிவிட்டிக்காக நம்ம டைகர் ரொம்ப பிஸியாக ஒர்க் பண்ணிகிட்ருப்பான் போல், ரன்னிங்கில் எப்படியாவது வரணும்னு. அவன் தாத்தா அவனை ரன்னிங்கில் கண்டிப்பாக நல்லபடியாக வின் பண்ணி ஸ்போர்ட்ஸ் டேயில் ஒரு ப்ரைஸாவது வாங்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பார் போல். நம்ம ஃபேமிலிக்கு நல்ல பேர் வாங்கி கொடுப்பேன், நான் கண்டிப்பாக ஓடுவேன் அப்படிங்கிற மாதிரி ரன்னிங் ரேஸ்க்காக ப்ரிப்பேர் ஆகிறதுக்கு ரெடியாக இருக்கான். பட் அவன் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி ஓடுறான், அவனால் சுத்தமாக ஓடவே முடியல. ஓட ஓட அப்படியே விழுகிற மாதிரி தான் ஓடிட்டே இருக்கான். அவனால் சுத்தமாக ஓடவே முடியல. அவனுக்கும் ரன்னிங்க்கும் சுத்தமாக செட்டே ஆகலை போல். சேம் டைம் அடுத்து டீச்சர் கிட்ட நின்று நம்ம ஹீரோ பேசிகிட்டு இருக்க, டீச்சர் அப்படியே கேஷுவலாக பேசிகிட்டு இருக்காங்க அடிச்சு அடிச்சு. இதெல்லாம் தள்ளி நின்று பாப் பார்க்கும்போது பாப்க்கு லைட்டாக ஜெலசி ஆகிடுச்சு போல், முறைச்சிக்கிட்டே நின்றுட்டு இருக்கான். கரெக்டாக ஹீரோ திரும்பி பார்க்க பாப் அங்கே நின்றுட்டு இருக்கிறத பார்த்து, ஓ பாப் வா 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 அப்படின்னு சொல்லி கூப்பிட அப்படியே ஒரு மாதிரி கஷ்டமாகவே இருக்குது அவனுக்கு. அவனுக்குள்ளே காதல் வந்துருச்சு. பட் சாருக்கு பொசசிவ்னஸ் ஓவர் ஆயிடுச்சு போல், சொல்ல முடியாமல் இருக்க. நான் சொல்லணும்னு நினச்சேன், உங்ககிட்ட மறந்துட்டேன் பாப். இதுக்கப்புறம் இந்த ஸ்போர்ட்ஸ் டேவோட ஈவெண்ட்டோட மேனேஜர் ஹீரோ தான். ஏதாவது ஸ்போர்ட்ஸில் பேர் கொடுக்கணும்னா நீ அவன்கிட்டயே கொடு அப்படின்னு சொல்ல, ஓ அப்படியா, சூப்பர்ப்பா அப்படிங்கிற மாதிரி அவனை பார்த்துட்டே இருக்கான். நீ எதாவது ஜாயின் பண்ணுற மாதிரி இருந்தால் அவன்கிட்ட பேரை கொடுத்துடல அப்படின்னு சொல்ல, சரி ஓகே ஓகே, ஃபன்னாக இருக்கும் ஜாலியாக இருக்கும், அதனால் நானும் ஓகே சொல்லிட்டேன். நீ எதுலலாம் ஜாயின் பண்ண போகிற? நான் ரன்னிங் 1500, 400, 3 லீக்டு மேட்ச், அதில் மூணுக்கும் பேர் கொடுக்குறேன்னு சொல்ல, ஏண்டா நீ ஷார்ட்டு லாங் டிஸ்டன்ஸில் நல்லா பண்ணுவியே, நீ அதுவும் பண்ணலாம்லன்னு சொல்ல, அச்சோ உனக்கு அவனை பற்றி ரொம்ப கவலையாக இருக்கும் போல இருக்குன்னு ஹீரோ பார்த்து டீச்சர் சொல்லிவிட்டு அப்படியே அந்த பக்கம் போக முறைச்சிக்கிட்டே இருக்கான் பாப்பு. டீச்சர் கிட்ட க்ளோஸாக இருக்கிறது இவனுக்கு பிடிக்கல போல், முறைச்சிக்கிட்டே இருக்கான். சேம் டைம் அடுத்து ஓடி ஓடி களைச்சி போயிட்டா நம்ம டைகர். அவனால் சுத்தமாக ஓடவே முடியல. ஓடிட்டு வந்து அப்படியே கீழே உழுந்து உருண்டு பிறண்டு கிடக்குறான். அம்மா என்னால் முடியலப்பா, இப்போவே கண்ணை கட்டுதேங்கிற மாதிரி இருக்க வேணும்னே அங்கே ஒன்லி வரான். ஏண்டா என்னடா நடக்குதுங்கன்னு சொல்லி கேட்க, நான் எப்படியாவது ரன்னிங்கில் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கணும்னு சொல்லி ட்ரை பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். ரன்னிங்லையா 1500 மீட்டர்ஸாக ஓட போகிற? ஆமாம். ஏண்டா உனக்கு எதுக்குடா, நீ அதில் வின் பண்ணால் யாராவது உனக்கு கார் தர என்ன சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி ஒன்லி கேட்குறான். ஒன்றும் ஜோக் பண்ணாத சரியா அப்படிங்கிற மாதிரி டென்ஷனாக இருக்குது டைகருக்கு. சரி சரி ஓகே ஓகே, நான் சீரியஸாகவே சொல்கிறேன், உன்னை சேர் பண்ணணுன்னு தாண்டா நினைக்கிறேன் சரியா? ஓகே, நீ இவ்வளோ கஷ்டப்பட்டு ஓடுறியே, நீ அதுக்கு வர்த்தே கிடையாது, தயவு செஞ்சு அதிலலாம் ஓடாத சரியா, நீ எப்படி தோக்க தானே போகிற அப்படின்னு சொல்ல, டே ஓவராக பேசாதடா அப்படின்னு சொல்ல ஒன்லி சிரிச்சிட்டு இருக்கான். எதுக்கு சிரிச்சிட்டே இருக்க, உனக்குலாம் கொஞ்சம் கூட அறிவே இல்லையா, என்னை சேர் பண்ணாட்டியும் பரவாயில்ல, எதுக்கு என்னை இப்படி பேசுகிற அப்படிங்கிற மாதிரி டென்ஷனாக இருக்குது டைகருக்கு. நீ ஒரு மூவி பார்த்துருக்கியா, 7 சம்திங் அப்படின்னு சொல்லி ஒரு மூவி இருக்கும், அந்த மூவி பார்த்துருக்கியான்னு தெரியல. 42,195 கிலோமீட்டர் ஓடி இருக்காங்க. ஆனால் நீ ஓட போகிறது வெறும் 1500 மீட்டர்ஸ் தான்டா, இது கூட ஓட முடியாதா, ஜஸ்ட் சுச்சு போகிற மாதிரி ஓடிட்டு வந்துடலான்னு சொல்ல, என்னது சுச்சு போகிற மாதிரி நீ ஓடுவியா பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி வேணும்னே அவனை ஓட்டிகிட்டு இருக்கான் டைகரு. இவனுங்களுக்கு கூட ஒரு சண்டை போய்கிட்டே இருக்குது. சரி நீ எதுலையாவது பேர் கொடுத்துருக்கியா இல்லை எதுவுமே இல்லையா, உனக்கு டைம் இருந்தால் நீ என் கூட ரேஸ்க்கு வா பார்க்கலாம் யார் வின் பண்ணான்னு, அப்போ தான் உன்னை பற்றி தெரியும் அப்படிங்கிற மாதிரி டைகர் சொல்கிறான். நான் அப்படித்தான் நினச்சேன், எதுலையாவது பேர் கொடுக்கணும் ஏதாவது கலந்துக்கலான்னு, ஆனால் என்ன பண்ணுறது, ஆல்ரெடி எல்லாமே ஃபுல்லாயிடுச்சு, எல்லா இடமும் போயிடுச்சு, டைம் இல்லை ஆள் இல்லைன்னு சொல்லிட்டாங்கடா, அதனால் சரி நான் ரிஜெக்ட் பண்ணிட்டேன்னு சொல்ல, வேகமாக ஹீரோ வரான். ஹீரோ வந்து ஜாவ்லின் த்ரோக்கு உன் பேர் எழுதிக்கிறேன்னு ஒன்லி பார்த்து சொல்ல, ஏண்டா நான் பேர் கொடுக்கவே இல்லை, என் பேர் எதுக்குடா நீ எழுதுற அப்படிங்கிற மாதிரி ஒன்லி கேட்குறான். அது மட்டும்தான் பேங்காக இருக்குது, நீ இப்போ தானே சொல்லிட்டு இருந்த ஜாவ்லின்க்கு உன் பேர் எழுத போகிறேன்னு சொல்ல, இல்லை இல்லை நான்லாம் வரமாட்டேன், என் பேர்லாம் எழுதிடாத. ஏ அது ரொம்ப ஈஸி, இங்கே பார்த்தியா அங்கே பாரு, கையில் வச்சு இப்படியே தூக்கி போட்டால் போதும்டா, அவ்வளோதான், ஜாவ்லின்க்கு உன் பேர் எழுத போகிறேன் எழுதிக்கிறேன்னு சொல்லி வேணும்னே எழுதிட்டான் ஹீரோ. ஐயோ என்னடா இவன் வேறு என் பேர் எழுதிட்டானேன்னு சொல்லிட்டு வேணாம் வேணான்னு கத்திட்டே இருக்கான் ஒன்லி. டைகர் இவனை பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருக்கான். சொன்னில இப்போ பண்ணுறா அப்படிங்கிற மாதிரி டைகர் சிரிச்சிட்டே இருக்க, பேர் எழுதிட்டியாடா? எழுதிட்டேன்னு சொல்ல, ஐயோ இவன் வேறு என் பேர் எழுதிட்டானேன்னு டென்ஷனாக இருக்குது. அதுக்கப்புறம் எப்படியாவது வார்ம் அப் பண்ணுங்கிறக்காக டைகர் ரொம்ப கஷ்டப்பட்டு வார்ம் அப் பண்ணிகிட்ருக்க அங்கே பாப்பு ஹீரோவும் வராங்க. உன் கூட சேர்ந்து நானும் 1500 மீட்டர்ஸ் ஓட போகிறேன்டா, விடு உனக்கு நான் இருக்கேன்ல, நம்ம ஒன்றா சேர்ந்து ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிக்கலாம் அப்படின்னு பாப் சொல்ல ஹாப்பியாக இருக்குது டைகருக்கு. அப்படியா நீ என் கூட இருக்க போறியா, அப்போ ஜாலி தான், இப்போ தான் நிம்மதியாக இருக்குது, சரி வா ப்ராக்டிஸ் ஆரம்பிக்கலாமா அப்படின்னு சொல்லி ஓடலான்னு எல்லோரும் ட்ரை பண்ணுறாங்க. 3 பேரும் ஒன்றா தான் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க, டைகர் ஹீரோ பாப்பு. பட் நம்ம டைகர்னால ஓடவே முடியல. இவனுக்கு 2-3 ரவுண்டு ஓடிட்டு ஓடிட்டு வர அவன் இன்னும் பாதி கூட தாண்டல அப்படியே இருக்கான். என்னடா இவனுக்கு மனுஷனா மாடா இப்படி ஓடுறானுங்களே அப்படிங்கிற மாதிரி டென்ஷனாக இருக்குது டைகருக்கு. அவனால் சுத்தமாக ஓடவே முடியல. இவனுக்கு மாற்றி மாற்றி ஓடிக்கிட்டே இருக்கானுங்க. ஒரு வழியாக இவனுக்கு ஃபினிஷும் பண்ணியாச்சு. ஆ வா வா உன்னால் முடியும், நான் சொல்கிறது படி ஓடுடா, நீ வின் பண்ணிடுவேன்னு சொல்லி எவ்வளவோ ட்ரை பண்ணி பாப் வந்து டைகருக்கு ஹெல்ப் பண்ணுறான். பட் அதுவும் அவனுக்கு கை கொடுக்கல, அப்படியே காலை வாரி விட கீழே விழுந்துட்டான். என்னால் முடியலடா, நான் வரவே மாட்டேன் போல், வின் பண்ணவே மாட்டேனா அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது டைகருக்கு. அப்பயும் ட்ரை பண்ணி ஓடலான்னு பார்த்துட்டே இருக்கான். கால் ரொம்ப வலிக்குது, சுத்தமாக முடியல. சேம் டைம் இவங்க எல்லாத்தையும் முடிச்சுட்டு சரி ப்ராக்டிஸ் இன்றைக்கி முடிஞ்சது, நாளைக்கு பார்த்துக்கலாம், சரி கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி பேக் எடுக்கிறாங்க. பேக்குள்ளேருந்து தண்ணி டவல்னு எடுக்கும்போது அங்கேருந்து ஒரு சாக்லேட் ஒன்று அப்படியே கீழே விழுந்தது. சாக்லேட்டை பார்த்தோன்னே பாப் அப்படியே முறைக்க ஹீரோக்கு என்ன பண்ணுறதுனே புரியல, முறைச்சிக்கிட்டே இருக்கான் அங்கே பாப்பு. ஐயோ சார் சார் ப்ளீஸ் ப்ளீஸ் சாரிடா சாரிடான்னு சொல்லி அவனை கேட்க அவன் பாட்டுக்கு வேக வேகமாக அப்படியே ஓடி போயிட்டான். அதுக்கப்புறம் இங்கே தான் காட்டுறாங்க, நம்ம ஒன்லி பையன் ஜாவ்லின் த்ரோவில் வேறு பேர் கொடுத்தாச்சே ட்ரை பண்ணலான்னு சொல்லி கையில் வச்சுட்டு ட்ரை பண்ணிகிட்ருக்கான். ஏதோ அழுகிற மாதிரி சத்தம் கேட்குது. என்னன்னு பார்த்தா அங்கே நம்ம டைகர் பையன் சுத்தமாக முடியல, காலில் அடிபட்டா அப்படியே உட்காந்துருக்கான். ஏன்டா இப்படி உட்காந்துருக்க, ஹாரர் மூவியில் வர்ற மாதிரி இருக்குடா உன்னை பார்த்தா அப்படின்னு சொல்லிட்டு ஒன்லி போய் அவன் பக்கத்தில் உட்காரான். அவன் அழுதுகிட்டே உட்காந்துருக்கான், கால் சரியான வலி. என்னாச்சு உனக்கு அப்படின்னு ஒன்லி கேட்க எதுவுமே பேசவே இல்லை. சொல்லுடா, நான் எவ்வளவோ ட்ரை பண்ணாலும் என்னால் ஓடவே முடியல தெரியுமா, ஏன் என்னால் பண்ண முடியலன்னு கஷ்டமாக இருக்குன்னு சொல்ல, அப்படிலாம் இல்லை, இன்றைக்கி நீ நல்லா தான் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கேன்னு சொல்ல, போதும் போதும் நீ என்னை இப்படியே பேசிகிட்டே இருக்காத, வேணும்னு தான் சொல்கிறேன்னு எனக்கு தெரியும், நான் உன்னை உதச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆ கால் வலிக்குது வலிக்குதுன்னு சொல்ல, ஏன்டா இவ்வளோ கஷ்டப்படுற, அது எதுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு ஓடணும் அப்படின்னு சொல்லிட்டே இருக்கா. அவன் ரொம்ப அழுகுறான். அவன் அழுகிறத பார்க்கும்போது இவனுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏய் என்னாச்சு, எதுக்கு இப்படி அழுகிற, அது ரொம்ப வலிக்குதா காலுன்னு சொல்ல, ஆமாம் நான் உன்னால தான்டா அழுகிறேன், போடா கால் வலிக்குதுடா அப்படின்னு சொல்லிட்டு அவன் மறுபடியும் அழுதுகிட்டே இருக்கான். இங்கே பாரு, அப்போ எதுக்கு நீ ஓடணும், வேணாம் விட்டுரு, இந்த ரேஸ் இல்லைன்னா அடுத்த ரேஸை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்ல, இல்லை கண்டிப்பாக என்னால் விட முடியாது, நான் கண்டிப்பாக இந்த ரேஸில் வந்து வின் பண்ணணும், நான் ஓடுவேன் அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கான்.
கேட்கும்போது அப்படியே ஒன்லிக்கு தான் ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. உனக்கு உடம்பு வேற சரியில்லை பாரு, உன்னால் நடக்கக்கூட முடியாது, நீ எப்படி ஓடுவேன்னு சொல்ல, இதோ நான் நடக்கிறேன்னு சொல்லி எந்திரிச்சு நிற்கிறான். அவனால் காலை கீழே ஊனவே முடியல, அப்படியே கீழே விழுகிற மாதிரி போக அவனை ஒன்லி தான் பிடிக்கிறான். அவனை பிடிச்சிட்டு எதுக்குடா இப்படி அப்படிங்கிற மாதிரி அவனை பார்த்துட்டே இருக்க ஒரு செகண்ட் இவனும் அவனை பார்த்துட்டே இருக்கான். கால் ரொம்ப வலிக்குதுடா அப்படின்னு சொல்லி மறுபடியும் அவன் அழுக ஆரம்பிக்கிறான். அதை பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நீ பார்த்து உட்காரு முதல்ல அப்படின்னு சொல்லி ஒன்லி அவனை உட்கார வச்சுட்டு, இங்கே பாரு உனக்கு காலில் அடிபட்டிருக்கு, கேர்ஃபுல்லாக இருக்கணும், நீ எப்படி ஓட முடியும் யோசிச்சு பாரு, உன்னால் இதெல்லாம் பண்ண முடியாது, நீ விட்டுரு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இல்லை நான் கண்டிப்பாக ஏதாவது ஒன்று பண்ணணும், எனக்கு இந்த ரேஸில் வந்து காம்படிட் பண்ணணும்னு ஆசையாக இருக்குது, நான் கிவ் அப் பண்ண மாட்டேன்னு சொல்ல, நான் தான் சொல்கிறேன்ல இன்றைக்கி நீ ரொம்ப நல்லா ஒர்க் பண்ணியிருக்க, நல்லா ப்ராக்டிஸ் பண்ணியிருக்க, எனக்கு உன்னை பார்க்கும்போது உண்மையாகவே ஹாப்பியாக இருக்குது, ஆனால் நீ தோற்று போயிட்டேன்னா அப்புறம் உட்காந்து இதே மாதிரி தானே அழுகுவ, உன்னால் முடியாமல் எதுக்கு அதை ட்ரை பண்ணணும் அப்படின்னு சொல்ல அவன் ரொம்ப அழுதுகிட்டே இருக்கான். அவன் அழுகிறத பார்க்கும்போது இவனுக்கு கஷ்டமாக இருக்குது. அவனை எப்படியாவது சிரிக்க வைக்கணுங்கிறதுக்காக இப்போ பாரு நான் ஜாவ்லின் த்ரோ பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு கையில் எடுத்துகிட்டு அப்படியே பண்ணுற மாதிரி பண்ணுறான். பட் அப்படியே பின்னாடி பேக்கில் கொண்டு வந்து கொண்டு வந்து அப்படியே தூக்கி கீழே போட்டு அப்படியே இவனும் கீழே விழுந்துட்டான். இவன் விழுகிறத பார்த்தோன்னே அப்படியே டைகர் சிரிக்க ஆரம்பிச்சிட்டான். ஏண்டா நான் போதும் சிரிச்சிட்டேன், நான் சிரிக்கிறதுக்காக தானே இதெல்லாம் நீ பண்ண, எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்ல, அட பாவி நான் அடிபட்டா உனக்கு சந்தோஷமா இருக்கா, என்னை பார்த்து சிரிக்கிற பாரு, நல்லா என் பேக்கில் அடிபட்டுருச்சுன்னு சொல்லிட்டே இருக்க, எனக்கு இதை பார்த்தா சிரிப்பு தான் வருதுன்னு சொல்லி சிரிச்சிட்டே அப்படியே டைகர் அந்த பக்கம் போக ஒன்லிக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. ஆக்சுவலி இவன் சிரிக்கணும் அப்படிங்கிறக்காக தான் அவன் வேணும்னு இது பண்ணியிருப்பான் போல். அப்புறம் நம்ம பாப்பும் ஹீரோவும் ஐஸ் க்யூப்ஸ்லாம் போட்டு காலை ரெண்டு பேரும் மசாஜ் பண்ணுற மாதிரி ஒரு டப்புக்குள்ளே வச்சுருக்காங்க. இந்த மாதிரி ஐஸ் க்யூப்ஸில் வந்து தண்ணியில் கால் வைக்கும்போது மசில்ஸ்லாம் நல்லாயிருக்கும், ரன்னிங் பண்ணிட்டு வந்த அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். நல்லா இருக்குல்ல உனக்கு? ஏ பாப் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும், நாளைக்கு நான் ஓடும்போது நிறைய பிக்சர்ஸ்லாம் எடு சரியா, ஏன்னா பிக்சர்ஸ் நேச்சுரலாக இருக்கணும், கேண்டிடாக இருக்கணும், ஹேண்ட்ஸமாக இருக்கணும், உனக்கு தெரியுமா, அப்படி இருக்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி ஹாப்பியாக பேசிகிட்டு இருக்கா ஹீரோ. அப்படியா, சரி சரி, உனக்கு என்ன மாதிரி பிக்சர் வேணும்? நேச்சுரலாக இருக்கணும், கூலாக இருக்கணும், ஹேண்ட்ஸமாக இருக்கும், அந்த மாதிரி பிக்சர்ஸ் தான் பிடிக்கும். அப்படியா அப்படிங்கிற மாதிரி பாப்பா அவனை பார்த்து முறைச்சிட்டே இருக்கான். ஆமாம், ஏன் உனக்கு என்ன பிடிக்கும், உனக்கு என்ன பிடிக்கும்னு சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்க ஒரு செகண்ட் பாப்பா அப்படியே ஹீரோவை மட்டும் பார்த்துட்டே இருக்கான். ரெண்டு பேரும் எதுவுமே பேசிக்கல, கண்ணும் கண்ணும் கொஞ்ச நேரம் அப்படியே பார்த்துட்டே இருக்க ஒரு செகண்ட் அவனை பார்த்துக்கிட்டே இருக்கான். அதுக்குள்ளே ஃபோனில் ஏதோ ஒரு மெசேஜ் வருது. ஆக்சுவலி ஹீரோட ஃபோன் தான். வேகமாக ஃபோன் எடுத்து அந்த மெசேஜை பார்த்துட்டு இருக்க, யார் உனக்கு மெசேஜ் பண்ணது அப்படிங்கிற மாதிரி பாப் கேட்க, டீச்சர் தான் பண்ணியிருக்காங்கன்னு சொல்ல, டீச்சர் ஆமாம் ஆமாம் டீச்சர் உனக்கு சாக்லேட்லாம் வாங்கி கொடுக்குறாங்க, ரொம்ப நல்ல டீச்சர் இல்லை அப்படிங்கிற மாதிரி டென்ஷனாக பாப்பா அப்படி பேச, ஏய் டீச்சர் ஒன்றும் சாக்லேட்லாம் கொடுக்கல, ஏன் உனக்கு ஜெலசியாக இருக்கா? எனக்கு எதுக்கு ஜெலசி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அப்படிலாம் நான் எதுவும் சொல்லவும் இல்லை அப்படிங்கிற மாதிரி பாப் சொல்கிறான். அப்புறம் எதுக்கு இப்படி இருக்க அப்படிங்கிற மாதிரி பாப்பை பார்த்து ஹீரோ கேட்க, ஒன்றும் இல்லை அப்படின்னு அவன் சொல்கிறான். சாக்லேட் எப்படி இருந்தது, நல்லா இருந்ததா? நான் இன்னும் சாப்பிடவே இல்லை, சாப்பிட்டு சொல்லவா அப்படின்னு சொல்லி கேட்குறான். இவனுக்கு டென்ஷன் ஆயிடுது. உண்மையாக சொல்லு, உனக்கு என் மேலே ஜெலசியாக இருக்கா இல்லையா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டே இருக்கான் பாப். ஆக்சுவலி அவன் மூஞ்சியை பார்த்தாலே தெரியுது அவன் கொஞ்சம் பொறாம தான் படுறான்னு.
அப்புறம் அடுத்த நாள் ஸ்போர்ட்ஸ் டேவும் வந்துருச்சு. எல்லோரும் ஸ்போர்ட்ஸ் டேக்காக செம்ம ஹாப்பியாக இருக்காங்க. அதில் நம்ம ஹீரோட டீம் வந்து ஆரஞ்சு. ஸோ அவன் தான் ஹெட் அப்படிங்கிறனால முதல்ல ஹெட் டீம்ஸில் இருக்க எல்லோரும் வந்து ஒரு ரன்னிங் வைப்பாங்க. So red blue red sorry orange red blue மூணு பேரும் வந்து அப்படியே ஓட ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே ரெடியாக இருக்காங்க. பட் எல்லோரும் வந்து ஹீரோக்கு தான் அப்படியே ஹார்ட்டெல்லாம் கொடுக்கறது, ஹாப்பி பண்ணுறது, சியரப் பண்ணுறதுன்னு ஒன்று ஒன்று பண்ணிகிட்டே இருக்க, ஹீரோ அங்கேருந்து பாப்புக்கு கை காட்டுறது, அப்படியே ஹார்ட்டின் பண்ணுறதுன்னு ஒன்று ஒன்றும் பண்ணிகிட்ருக்கான். ஹீரோக்கு கீழே இருக்கிற ரெண்டு பொண்ணுங்க அவனை பார்த்து தான் எல்லாம் பண்ணுறாங்கன்னு நினச்சி அந்த பொண்ணுங்க ஹார்ட்டு மாதிரி கை காட்டுறது, ஐயோ அங்கே பாரு என்னை பார்த்து மினி ஹார்ட்லாம் காட்டுறா அப்படின்னு சொல்லி செம்ம ஹாப்பியாக அப்படியே எக்ஸைட்மெண்ட் ஆகிட்டு இருக்காங்க. பட் நம்ம ஹீரோ வந்து பண்ணுறது எல்லாமே பாப்புக்கு தான். பாப்பும் அப்படியே வெக்கப்பட்டுட்டே அவனுக்கு மினி ஹார்ட்லாம் காட்டிகிட்டு இருக்கான். அடுத்து கேம் ஸ்டார்ட் ஆக போகுது ஸ்டார்ட் ஆக போகுதுன்னு அனௌன்ஸ்மெண்ட் வர, கேம் ஸ்டார்ட் ஆகும்போது அவனோட காலில் ஷூவில் வந்து அந்த நாட் வந்து கலண்டுச்சு. வேகமாக டீச்சர் வந்து கட்டி விட அதை பார்க்கும்போது அந்த ரெண்டு பொண்ணுங்களுக்கு டென்ஷன் ஆகுது. அதே மாதிரி நம்ம பாப்புக்கும் டென்ஷன் ஆகுது. இந்த டீச்சர் இதுக்கு சும்மா நம்ம ஹீரோ பின்னாடியே சுற்றிட்டு இருக்காங்க, ஸ்டூடெண்ட் கூட போய் ஃப்ளட் பண்ணுற மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க, டெய்லி சாக்லேட் கொடுத்துட்டே இருக்காங்களாம், எனக்கு சுத்தமாக பிடிக்கல, மற்றவங்களாம் சியரப் பண்ண வேண்டியது தானே, எப்போ பார்த்தாலும் ஆரஞ்சு டீமே சியரப் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லி அந்த ரெண்டு பொண்ணுங்க வேணும்னே ஓட்டிகிட்டே இருக்கா. அதை பார்க்கும்போது டென்ஷன் ஆகிடுது நம்ம பாப்புக்கு. அவ்வளோ நேரம் ஹாப்பியாக இருந்தவன் கேமரா வாங்கி ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு இருந்திருப்பான். அதுக்கப்புறம் டென்ஷன் ஆகி கேமரா தூக்கி ஒன்லி கையில் கொடுத்துட்டு முறைச்சிக்கிட்டே உட்காந்துருக்கான். கேம் அங்கே ஸ்டார்ட் ஆகுது. பட் இந்த மாதிரி இவன் சேர பண்ணாமல் இருக்கிறத பார்த்துட்டு ஹீரோக்கு அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்குது. ஏ பாப் இங்கே பாரு இங்கே பாருன்னு சொல்ல அவன் பார்க்கவே மாட்டேங்கிறான். ஒரு வழியாக என்ன இருந்தாலும் ஓடி அப்படியே வின் பண்ணிவிட்டு வே வின்னிங் வின்னிங் டீம் ஆரஞ்சு ஆரஞ்சுன்னு சொல்லிட்டு பாப் பக்கத்தில் வந்து உட்கார பாப்புக்கு டென்ஷன் ஆகிடுச்சு. அவன் பாட்டுக்கு எந்திச்சு அந்த பக்கம் போகிறான். டேய் என்னடா நீ பாட்டுக்கு போகிறேன்னு சொல்லிட்டே இருக்கா, அவன் பாட்டுக்கு போயிட்டான். அடுத்து ஜாவ்லின் த்ரோக்காக கூப்பிட ஒன்லி இருந்துட்டு இந்தாடா கேமரா நீ வச்சுக்க நான் போகிறேன்னு அவனும் போயிட்டான். சரி ஓகே நம்ம பாப்பை ஃபோட்டோ எடுக்கலான்னு சொல்லி ஃபோட்டோ எடுக்க ட்ரை பண்ணால் பாப்க்கான அந்த ரன்னிங்கும் வந்துடுச்சு. ஸோ அங்கேயும் எல்லாருமே ரெடியாக இருக்காங்க. பட் ஒன்லியை பார்த்துட்டு இருக்கிற பொண்ணுங்க எல்லாருமே ஒன்லிக்காக சப்போர்ட் பண்ண, என்னது red team blue team pink team எல்லாருமே நம்ம ஆரஞ்சுக்கே சப்போர்ட் பண்ணுறாங்க, அவங்க ஆரஞ்சுக்கு சப்போர்ட் பண்ணல ஒன்லிக்கு சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு சொல்ல அங்கே அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்க ஹீரோவோட ஆண்டியும் நானும் ஒன்லிக்கு தான் சப்போர்ட் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ரன்னிங் ரேஸு ஸ்டார்ட் ஆகுது. ரன்னிங் ரேஸ் அப்படியே போய்கிட்டே இருக்குது. ஆரம்பத்தில் நல்லா தான் ஓடுற நம்ம பாப்பு. அதுக்கப்புறம் அந்த டீச்சர் சும்மா இல்லாமல் வந்து வேணும்னே ஹீரோ பக்கத்தில் நிற்கிறது அப்படின்னு பண்ணிகிட்ருக்கா. அதை பார்க்கும்போது இன்னும் டென்ஷன் ஆகிடுது. சுத்தமாக அவனுக்கு ஓடவே பிடிக்கல, ஒரு மாதிரி டென்ஷனாகவே போய்கிட்டு இருக்கான். ஏ பாப் இங்கே பாரு இங்கே பாருன்னு எல்லோரும் சேர பண்ணிகிட்டே இருக்காங்க. பட் பாப் பார்க்கவே இல்லை. சுற்றி இருக்க அந்த ரெட் டீமு வேணும்னே அவனை பிளாக் பண்ணுறக்காக அவனை பிளாக் பண்ணுற மாதிரி ஒன்று ஒன்றும் பண்ணிகிட்டே இருக்காங்க. சீட்டிங் பண்ணுறாங்க ரெட் டீம்னு எல்லோரும் கத்திகிட்டே இருக்க ஹீரோ போய் என்னென்னு பார்க்கலான்னு போக, உனக்கு பாப் மேலே நம்பிக்கை இல்லையா, கண்டிப்பாக வருவா நீ பேசாம இருன்னு சொல்லி டீச்சர் பக்கத்துலேயே நிற்க வச்சுட்டாங்க. ஸோ அங்கே ஹீரோனால் போக முடியல. இதை பார்க்குற ஒன்லி கண்டிப்பாக அவங்க ரெண்டு பேரையும் நம்ம பிளாக் பண்ணால் தான் பாப் அங்கேருந்து ஓட முடியும், வின் பண்ண முடியும்னு சொல்லி அந்த ரெட் டீமை பிளாக் பண்ண ரெட் டீமில் இருக்கவங்களுக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. பாப் அந்த பக்கம் போயிட்டான் ரேசிங்க்காக.
அவங்க ரெண்டு பேரும் கீழே விழுந்துட்டு டே உன்னை சும்மா விட மாட்டோம்னு சொல்லி அடிக்கலான்ட்டு அப்படியே ஒரு டைகர் கிட்ட போக அதுக்குள்ளே ஒன்லி அங்கேருந்து வேகமாக ஜாவ்லின் த்ரோ பண்ணான்ல அதை தூக்கி அப்படியே இவங்க காலில் போட ஒரு செகண்ட் அப்படியே ஸ்டாப் ஆகி எல்லாரும் பார்க்குறாங்க. என்ன தைரியம் இருந்தால் என்னோட கிட்டி கிட்ட விளையாடுவீங்கங்கிற மாதிரி ஒன்லி அப்படியே பார்த்துட்டே இருக்க டைகருக்கு அப்படியே ஒரு மாதிரி ஹாப்பியாக இருக்குது. நம்மளை சேவ் பண்ணிட்டானே அவன் அப்படிங்கிற மாதிரி அவனை பார்த்துட்ருக்கான். அதுக்குள்ளே கேம் இங்கே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. ஒரு வழியாக பாப் அந்த லைனுக்கு பக்கத்துலேயே போயிட்டான். போயிடுவானான்னு எல்லோரும் பார்த்துட்டே இருக்கா. பாப் பாப் பாப்னு எல்லோரும் அப்படியே சேரப் பண்ணிகிட்டே இருக்க ஒரு வழியாக பாப் வின் பண்ணிட்டா. எல்லாருக்கும் அவ்வளோ ஹாப்பி. எல்லோரும் ஜாலியாக அப்படியே குதிச்சு குதிச்சு விளையாண்டுட்டு இருக்கா. பக்கத்தில் இருக்கிறது டீச்சர் மேலே கையை போட்டு அப்படியே நம்ம ஹீரோ சேரப் பண்ணிகிட்ருக்கா. இதை பார்க்கும்போது பாப்புக்கு அவ்வளோ ஒரு டென்ஷனாக இருக்குது. முறைச்சிக்கிட்டே அப்படியே உட்காந்துருக்கான். ஸோ ஹாப்பி மூமெண்ட்டில் அங்கே டைகர் கீழே உட்காந்துருக்கான். இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குது, நீயும் ட்ரை பண்ணு வின் பண்ணிவிடுவேன்னு சொல்ல, எப்படி போனாலும் நான் லாஸ்ட்டு தானே வருவேன் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி டைகர் ஒன்லியை பார்த்து சொல்கிறான். நீ போடா ட்ரை பண்ணு ட்ரை பண்ணுன்னு சொல்லி எல்லோரும் சேர்ந்து சேரப் பண்ண ஒரு வழியாக ஒன்லியும் வின் பண்ணிட்டான். அதாவது லாஸ்ட்டாக வந்தாலும் எல்லாருக்கும் கொஞ்சம் ஹாப்பி ஆகிடுச்சு. அதை ஃபினிஷ் பண்ணிட்டான். ஸோ அந்த அளவுக்கு எல்லாருக்கும் ஹாப்பியாக இருக்க அப்படியே ஹாப்பியாக எல்லோரும் ஃபீல் பண்ணி சேரப் பண்ணிகிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் ரெண்டு ரெண்டு பேராக காலில் கட்டிட்டு அப்படியே போவாங்கள்ல, அதில் நம்ம ஹீரோவும் பாப்பும் தான். சுத்தமாக பாப்புக்கு பிடிக்கல ஹீரோ கூட நிற்க, கையை தொடாதடா தள்ளுடா தள்ளுடான்னு சொல்லிட்டு இருக்க. ஏன்டா உனக்கு இவ்வளோ கோவம், டீச்சர் மேலே எதுக்குடா கோவப்படுறேன்னு சொல்ல, அவங்க எதுக்கு உனக்கு டார்க் சாக்லேட் கொடுக்குறாங்க, அதுவா அத்லெட்ஸ் எல்லாம் டார்க் சாக்லேட் சாப்பிட்டு அப்படியே எனர்ஜி கிடைக்கும், அதுக்காக தாண்டா தராங்கன்னு சொல்ல, அவங்க எதுக்கு உனக்கு வாங்கி தரணும், அப்போ உனக்கு என் மேலே பொறாமையாக இருக்கா, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு டென்ஷனாக சொல்ல, அவங்க மேலே எதுக்கு கோவப்படுற, கொஞ்சம் புரிஞ்சுக்கோ, அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க தெரியுமான்னு சொல்ல, என்னது ப்ரெக்னெண்ட்டாக, யாருடா காரணம் அப்படின்னு சொல்லி அப்படியே பாப்பு கேட்க ஹீரோ டக்குன்னு ஸ்லிப் ஆகி கீழே விழுக ஹீரோக்கு மேலேயே அப்படியே பாப்பு விழுந்துட்டான். எல்லோரும் அப்படியே அவங்களே பார்த்துட்ருக்கா. ஷாக்காக இருக்குது. ஷாக்கோடு இந்த எபிசோடை இங்கே முடிச்சிட்டாங்க. அடுத்த எபிசோடு என்ன நடக்குதுன்னு தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆல்ரெடி அடுத்த எபிசோடும் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் நான் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் போட்டுறேன். பட் இடையில ஒரு சீரீஸ் ஜாக் அண்ட் ஜோக்கர் இருக்குல்ல, அதை முடிச்சுட்டு தான் நான் அடுத்த எபிசோடு போடுவேன். ஸோ அதனால் வெயிட் பண்ணுங்கள். அந்த எபிசோடு இன்றைக்கி எப்படியும் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா கண்டிப்பாக நான் அடுத்த எபிசோடு 9th எபிசோடையும் போஸ்ட் பண்ணிடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றிய கருத்துக்களை சொல்லுங்கள். அடுத்த எபிசோட் பார்க்க என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.